இனி வருகின்ற நாட்கள் அந்த அம்மனோட அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேச ராசி. இந்த மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது? வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? இந்த மேசராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மேசராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு சார்ந்த தொழிலில் அதிக ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. செவ்வாய் ஸ்தலமான வைத்தீஸ்வரர் கோவிலுக்கு இவங்க செல்றது ரொம்பவும் நல்லது. இவங்களுக்கு இருக்கிற துன்பங்கள் எல்லாமே குறைந்து ஓரளவுக்கு இன்பம் அதிகமாகும். பெரும்பாலும் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன, நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை தான் அனுபவிக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் இன்பமே வரல அப்படிங்கிறது தான் பெரும்பாலானவங்களுடைய ஒரு குறையாகவே இருக்குது. இந்த மேசராசி என்பர்கள் வைத்தீஸ்வரர் கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், அதனால் வைத்தீஸ்வரரை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த மேசராசியில் பிறந்தவங்க ரொம்ப தைரியசாலியாக இருப்பாங்க. ரொம்ப வீரர் சூரர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப தைரியசாலியாக இருப்பாங்க. என்ன ஒரு சில இடத்துல கொஞ்சம் முரட்டுத்தனம் அதிகமாக இருக்கும். ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா தெரிவாங்க. ஒரு சில இடத்துல கொஞ்சம் சுயநலமாகவும் தென்படுவாங்க. இருந்தாலும் இவங்க அதிகமாக பார்த்திங்கன்னா தன்னுடைய உறவுகளோடு ஒட்டி இணைந்து இருக்கிறது தான் பெரும்பாலும் விரும்பக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது தான் ஓரளவுக்கு சொல்ல முடியும். இருந்தாலும் இந்த மேசராசி என்பர்களுடைய பொதுவான குணங்களை வைத்து பார்க்கும்போது இந்த மேசராசி என்பர்கள் எப்பவுமே இயந்திரம் போல் ஏதாவது ஒரு வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கூட சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இவங்களுடைய பொருளாதார நிலை பிறந்தப்ப இருந்ததோட நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு 40 வயதுக்கு மேலெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வளர்ச்சி பெற்ற ஒரு நபராக, நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பணவரவு, செல்வ செழிப்போடு இருக்கிற ஒரு நபராக வலம் வருவாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலானவங்க பார்த்திங்கன்னா கஷ்டப்படுறோம், நாங்கள் நிறைய கஷ்டங்கள் தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கூட சொல்லியிருக்கீங்க. நாங்கள் நிறைய கஷ்டங்கள் தான் பட்டுக்கிட்டு இருக்கோம், அதே மாதிரி நாங்கள் சொல்கிற பலன்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக பொருந்தலை அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சிலர் சொல்லியிருக்கீங்க. ஆனால் வந்து இது வந்து பொதுவான பலன்கள், ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது. உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்கா அப்படின்னு வைத்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். இது பொதுவான பலன்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இந்த மேசராசி என்பர்கள் செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட ஒரு செல்வ செழிப்பு பெறக்கூடிய ஒரு ராசி இந்த மேசராசி. தன்னுடைய உடல் உழைப்பால் முன்னுக்கு வரக்கூடியவங்க. கஷ்டப்படுற நிலைமையில இருந்தாலும் ஓரளவுக்கு ஒரு 40 வயதுக்கு மேலெலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முன்னுக்கு வந்திருப்பாங்க. குடிசை வீட்டில் இருந்தவங்க ஒரு மாடி வீடு கட்டுற அளவுக்கு முன்னுக்கு வந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் பெறக்கூடிய அமைப்பு இந்த மேசராசி என்பவர்களுக்கு இருக்குது. சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் இவங்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் உங்களுடைய நண்பர்கள் வகையிலேயோ உறவினர்கள் வகையிலேயோ யாருக்கூடையாவது இந்த மேசராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட பொருந்தி வருதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய நண்பர் அல்லது உறவினர் யாராவது மேசராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா சந்திரனும் புதனும். புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார், அவரோடு சேர்ந்து குருவும் பயணம் செல்ல இருக்கிறார். சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் கேது, லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார், அவரோடு சேர்ந்து ராகுவும் இணைந்திருக்கிறார். இந்த காலகட்டம் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துலையும் துணிச்சலாக முடிவு எடுக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா நிறைவேறும். திடீர்னு அவசர முடிவு இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். இந்த அவசர முடிவை மட்டும் கொஞ்சம் மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் எடுக்கிறது நல்லது. அவசர முடிவு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கோபத்தை ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய நண்பர்கிட்ட உங்களுடைய உறவுக்கிட்ட பேசும்போது கோபம் அதிகமாக வரும், கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கோபம் வரும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா அதெல்லாம் கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. பிள்ளைங்களை பற்றி ஒரு விதமான மனக்கவலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த கவலைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறையும். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனை ஓரளவுக்கு வருகின்ற வாரத்தில் சரியாகி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரியாயிரும். தந்தை வழி உறவுகளால் இருந்த பிரச்சனை வருகின்ற நாட்களில் சரியாகும். தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு கூடுதலான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சுமூகமான முடிவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதேமாதிரி வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதேமாதிரி வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு ரொம்ப பேர் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் கூடி வரும். கல்வி தொடர்பாக வெளியில் செல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு போட்டியாக எதிராக செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிப்பாங்க. நோயினால் பாதிக்கப்பட்டு இருந்தவங்க, ஆரோக்கியத்தினால சின்ன சின்ன குறைபாடோடு இருந்தவங்களுக்கெல்லாம் வருகின்ற நாட்கள் அந்த ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த மேசராசி பெண்களுக்கு நீண்ட நாளாக இருந்த அந்த மனக்குறை இந்த காலகட்டத்தில் சரியாகும். மனதில் ஒரு விதமான தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களில் வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி பெண்களுக்கு இருக்குது. பணவரத்து சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப தைரியமாகவும் சிந்தித்தும் முடிவெடுப்பீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களை அந்த மேசராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் பக்கபலமாக இருக்கும். அவங்க சொல்கிறத கேட்டு இந்த காலகட்டத்தில் செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்ட வேண்டாம். முக்கியமாக உங்களுடைய நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நீங்கள் எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசர முடிவு வேண்டவே வேண்டாம். பண வரத்து ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக இருக்குது. எதிர்பாலினத்தவரோட நட்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வீங்க. வீண் செலவு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ ஏற்படும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கவனமாக இருக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். என்ன ஒன்று கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொழிலில் விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இந்த டைமு மேலோங்கும். விரிவுபடுத்தவும் செய்வீங்க. அதன் மூலிமா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். பொறுப்புகளை கரெக்டாக செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களை வருகின்ற நாட்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். என்ன மருத்துவ செலவு திடீர் திடீர்னு வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் வருகின்ற நாட்களில் அதிகரிக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு சென்று ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த அம்மன் ஆலயங்களில் இந்த ஆடி மாதத்தில் போய் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக இந்த மேஷராசி பெண்கள் அம்மன் ஆலயத்திற்கு போய் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கிற துன்பங்களும் கஷ்டங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.